அஹ்ல பைத்துகளின் மாண்பும் சளைத்ததல்ல. ஒரே ஒரு துண்டை எடுத்து துண்டுக்கு கீழே அலி ரலியல்லாஹு அன்ஹுவை வைத்து, ஃபாத்திமா அம்மாவை உள்ளே வைத்து, ஹசன் ஹுசைன் குழந்தைகளை உள்ளே வைத்து, தாங்களும் உள்ளே இருந்து இந்த போர்வைக்கு கீழே இருப்பவர்களை எல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹாஉலாயி ஆலி, யா அல்லாஹ் இவர்கள் எனது குடும்பத்தினர்கள். ஆலிஹி என்று நாம் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தைக்கு இந்த ஹதீஸ் நிதர்சனம். ஹாஉலாஇ ஆலி ஃபஸல்லி அலா முஹம்மதின் வாலி. எனவே யா அல்லாஹ் முஹம்மதுவின் மீதும் இந்த குடும்பத்தின் மீதும் யா அல்லாஹ் நீ கிருபை செய். ஆலிஹி என்பது இந்த போர்வைக்குள்ளே இருப்பவர்களுக்கெல்லாம் அடக்கம். அலமா இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமகுல்லாவின் வார்த்தையில் சொல்லுவதென்றால் அஸ்ஹாபுல் கிசா, அவங்களுக்கு வச்ச பேர். இவர்கள் ஒரு துணிக்கு கீழே உள்ளவர்கள். வேறொரு நாள் இரவு சஃபரிலே இருந்து வீட்டுக்கு திரும்பிய நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை கூப்பிட்டு, அன வந்தி வஹாதானி வஹாதர் ராகித் ஃபி மகானி வாஹிதின் ஃபில் ஜன்னா யௌமல் கியாமா. ஃபாத்திமா, நான், நீ, இந்த ரெண்டு பசங்க, இந்த தூங்கிட்டு இருக்கார்ல அவரு, அலி ரலியல்லாஹு அன்ஹு தூங்கிட்டு இருக்கார்ல அவரு, நாம் எல்லாருமே சொர்க்கத்தில் ஒரு இடத்தில் இருப்போம். அஸ்ஹாபுல் கிசா என்பதற்கு இவைகள் விளக்கம். அஹ்ல பைத்துகள் இந்த உலகத்தில் அல்லாஹுவின் தூதரால் சொல்லப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டவர்கள். சற்றும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உட்பட அந்த குடும்பம் எந்த வகையிலேயும் தரம் தாழ்த்தப்படக்கூடாது. அதில் சுன்னத்து வல் ஜமாத்துக்கு மாற்று கருத்து இல்லை. சொல்ல போனா அவர்களை போற்ற வேண்டும், போற்ற வேண்டும்.